இன்றைக்கு தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்பி இயேசு சொல்லுகிறார், நானே நல்ல மேய்ப்பன் என்று. தாவீது இதை குறித்து முன்னறிந்தவர் சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார் என்று. அப்போ இயேசு கிறிஸ்து நல்ல மேய்ப்பன். நம்முடைய வாழ்விலே இந்த வருஷத்திலே ஒரு குறைவும் எனக்கு இருக்காது. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை நானும் ThyWill டீமும் ThyWill குடும்பமும் சேர்ந்து உங்களை வாழ்த்துவதிலே மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். கிறிஸ்துவின் வல்லமை, கிறிஸ்துவின் சமாதானம், இயேசு கிறிஸ்து கொடுக்கின்ற சுக பல ஜீவனோடு கூட இந்த வருஷத்தை கடந்து செல்ல கர்த்தர் நிச்சயமாக உதவி செய்வார். இன்றைக்கு நான் சிந்தித்துக் கொண்டிருந்தேன், நம்ம மோசேயின் ஜெபம், ஜெபமே ஜெயம் என்று சொல்லி மோசேயின் ஜெபத்தை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோமே, இது புதிய வருடமாய் இருக்கிறதே, ஒரு வாக்குத்தத்தத்தை எல்லாரும் எதிர்பார்ப்பாங்களே ஆண்டவரேன்னு ஜெபித்து நான் இந்த மோசேயின் ஜெபத்தை திரும்பி பார்க்கும் பொழுது அழகான ஒரு ஜெபத்தை, மோசே செய்கின்ற ஜெபத்தை கர்த்தர் எனக்கு காண்பித்தார். அவர் என்ன செய்கிறார் என்றால், வனாந்திரத்திலே இருக்கிற அந்த மக்களுக்காக 27வது அதிகாரம் 15-16 வசனத்திலே ஒரு ஜெபத்தை பண்ணுகிறார். அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, கர்த்தருடைய சபை மேய்ப்பன் இல்லாத மந்தையை போல் இராதபடிக்கு, கடவுளே இந்த மக்களுக்கு மேய்ப்பனே இல்லாத இருக்கிறாங்களே என்று சொல்லி அவர் மனம் வருந்தி ஜெபிக்கின்றார். அப்போ கடவுள் ஒரு தலைவனை உண்டாக்கும்படியாக ஜெபிக்கின்ற மோசேக்கு ஒரு தலைவனை காண்பிக்கின்றார். யார் அந்த தலைவன் என்று பார்க்கும் பொழுது, நூனின் குமாரனாகிய யோசுவாவை காண்பித்து அவர் மீது உன் கரத்தை வை, அவங்க தான் தலைவனாக அடுத்தது வரப்போறாங்க என்று சொல்லி காண்பிக்கின்ற ஒரு காட்சியை பார்க்க முடியும். பிரியமானவர்களே, நாம் இந்த ஜெபத்திலே நான் தியானித்து கொண்டு இருக்கும் பொழுது கர்த்தர் காட்டின ஒரு சத்தியம் என்னவென்றால், அன்றைக்கு மோசேவை யோசுவாவை காண்பித்து மோசேயினிடத்திலே பிள்ளைகளை, இஸ்ரவேல் தன்னுடைய பிள்ளைகளை வழிநடத்தும்படியாக காண்பித்தார். இன்றைக்கு தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்பி இயேசு சொல்லுகிறார், நானே நல்ல மேய்ப்பன் என்று. தாவீது இதை குறித்து முன்னறிந்தவர் சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார் என்று. அப்போ இயேசு கிறிஸ்து நல்ல மேய்ப்பன். நம்முடைய வாழ்விலே இந்த வருஷத்திலே ஒரு குறைவும் எனக்கு இருக்காது. கர்த்தர் 23வது சங்கீதம் நமக்கு அந்த முழு சங்கீதமும் வாக்குதத்த வசனமாக இந்த வருஷத்திற்கு கடவுள் நமக்கு காண்பித்திருக்கிறார். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், எனக்கு ஒரு குறைவும் இல்லை. அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி நம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளிலே நடத்துகிறார். எனக்கு வாழ்க்கையிலே நீதி கிடைக்கும். நான் மரண இருளில் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்பு எனக்கு நேரிடாது. தேவரீர் என்னோடு கூட இருக்கின்றீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயாலே அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். எத்தனை அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை கடவுள் காண்பித்தார் பாருங்க. மேய்ப்பன் இல்லாத ஆடுகளுக்கு யோசுவாவை காண்பித்தார். அங்கே மேய்ப்பன் இல்லாத இஸ்ரவேல் மக்களுக்கு யோசுவாவை காண்பிக்கின்றார். மேய்ப்பன் இல்லாத சிதறி போன ஆடுகளுக்கு நானே நல்ல மேய்ப்பன் என்று இயேசு கிறிஸ்து வருகின்றார். இந்த வருஷத்திற்குள்ளாக காலடி எடுத்து வைக்கின்ற நமக்கு அவர் நினைவுபடுத்துகிறார், நான் நல்ல மேய்ப்பனாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கு இருக்கிறேன், நீங்க உங்களுக்கு ஒரு குறைவும் ஏற்படாது என்று சொல்லி இந்த ஒரு சத்தியத்தோடு கூட இந்த வருஷத்துக்குள்ளாய் நாம் கடந்து செல்வோம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுக்கு நீர் நல்ல மேய்ப்பனாய் இருக்கும்போது ஒரு குறைவும் எங்களுக்கு இருக்காது என்கின்ற நிச்சயத்தோடு எங்களுடைய வாழ்நாட்கள் நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்க, கர்த்தருடைய வீட்டிலே நாங்கள் நீடித்த நாட்களாய் எப்போதும் மகிழ்ச்சியோடு இருக்க கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து தலை நிமிர்த்து நடக்கும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.